உத்திராட நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை, ஊரோரம் ஒரு கழனி அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி.
ம். ஓ.
உத்திராடத்துல ஒரு பிள்ளை பிறந்தாலே ஊரோரத்துல ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும், உணவிற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்லாம் முன்னோர்களுடைய திருவாக்கு.
ம்.
ரெண்டு வீடுகளிலே உத்திராட நட்சத்திரம் இருக்கு.
சரி.
ஒன்று வந்து தனுசு ராசி, அது வந்து காலச்சக்கரத்திற்கு 9வது ராசி, பாக்கிய ராசி, குருவினுடைய வீடு அப்படின்னு பேரு. எப்பயுமே நீங்க ஒண்ணு பாருங்க, ஒரு நட்சத்திர பாதம் என்பது அதிகமா எந்த ராசிகள்ல இருக்கோ அந்த குணங்களும் இணைந்து அதுதான் தூக்கலாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட நுட்பம். அதனாலதான் உத்திராட நட்சத்திரத்தை ஒளி பொருந்திய சூரிய பகவானுடைய நட்சத்திரம், அந்த தேஜஸ், அந்த நம்பிக்கைக்குரியவர்கள், நட்பிற்குரியவர்கள், பழகினால் பாசத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள்.
சார், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த குணம்னா என்ன?
நிச்சயமா இது காலச்சக்கரத்துக்கு 5வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மம், இவர்களுக்கு சூரிய பகவானுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லீடர்ஷிப்.
ம்.
சூரியனாலே உங்களுக்கு தலைமை பண்பு தானே, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகம் இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த தலைப்பகுதி அப்படின்னு இருக்குல்ல, இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு ஒரு நிலையில கீழே போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட அந்த தலைப்பகுதி அப்படின்னு சொல்றது, அந்த கௌரவங்கிறது, அந்த முகத்துல காட்டிக்காதது. உடம்பு ஃபுல்லா வலி பெயினா இருந்தாலும் கூட இவங்க முகத்துல அதை காமிச்சுக்கிறது இல்ல. எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினாலும் அந்த தெய்வத்திடம் பேசுவார்கள்.
ஓ.
உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு தெய்வ பார்வை என்பது, அவர்களுடைய ஒரு அக்கறை என்பது, அவர்களுடைய ஒரு அன்பு என்பது, அவர்களுக்கு குரு கொடுத்த பொக்கிஷம் என்பது இன்னொருத்தருக்கு கிடைக்கும் போதே அது இரையாற்றலாக அவர்களிடத்துல இருந்தே கடந்து போகும்.
நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திர சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
உத்திராடம் நட்சத்திரம் இவங்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க, இவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்லுங்களேன்.
உத்திராட நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை, ஊரோரம் ஒரு கழனி அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி.
ம். ஓ.
உத்திராடத்துல ஒரு பிள்ளை பிறந்தாலே ஊரோரத்துல ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும், உணவிற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்லாம் முன்னோர்களுடைய திருவாக்கு.
ம்.
அந்த அடிப்படையில உத்திராட நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரமாக சொல்லப்பட்டாலும் கூட அது இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது ரெண்டு ராசிகளிலே, ரெண்டு வீடுகளிலே உத்திராட நட்சத்திரம் இருக்கு.
சரி.
ஒன்று வந்து தனுசு ராசி, அது வந்து காலச்சக்கரத்திற்கு 9வது ராசி, பாக்கிய ராசி, குருவினுடைய வீடு அப்படின்னு பேரு. அங்கே 1வது பாதம் தலைப்பகுதி அப்படின்னு பேரு. 2, 3, 4 பாதம் மகர ராசியில இருக்கும்.
ம்.
அது காலச்சக்கரத்திற்கு 10வது ராசி, சனி பகவானுடைய வீடு.
சரி.
எப்பயுமே நீங்க ஒண்ணு பாருங்க, ஒரு நட்சத்திர பாதம் என்பது அதிகமா எந்த ராசிகள்ல இருக்கோ அந்த குணங்களும் இணைந்து அதுதான் தூக்கலாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட நுட்பம்.
அதுல உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், குருவோட வீட்டுல இருக்கும்போது தெய்வீகம், ஆன்மீகம், பெருந்தன்மை, இரக்க சுபாவம், எதிலும் துணிவு, எதிலையும் விவேகம், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கை, இது எல்லாமே வந்துடும்.
சரி.
இந்த நம்பிக்கையை அப்படியே வெறும் வாய் வார்த்தைகளில் மட்டும் இல்லாம அதற்கு தகுந்த உழைப்பையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த 3 பாதங்கள் சனி பகவானுடைய வீட்டில் இருப்பதுங்கிறது சிறப்பு.
ஓ.
அதனாலதான் உத்திராட நட்சத்திரத்தை ஒளி பொருந்திய சூரிய பகவானுடைய நட்சத்திரம், அந்த தேஜஸ், அந்த நம்பிக்கைக்குரியவர்கள், நட்பிற்குரியவர்கள், பழகினால் பாசத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள், வாக்குறுதிகளை காப்பாற்ற துணிந்தவர்கள். வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம் தனுசுல இருக்கும்போது நீங்க வாக்குறுதியை துணிந்து கொடுக்குறீங்க குருவோட வீட்டுல இருக்கிறனால.
ம் ம் ம்
ஆனா சனி பகவானுடைய வீட்லயும் அது இருக்கு அப்படிங்கும் போது இது தலை பாதி உடல்ங்கிற மாதிரிதான். அப்ப உங்களுடைய வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக உங்களையே நீங்க அழிச்சுக்க வேண்டிய நிர்பந்தம், உங்களை அழித்து கொண்டு இருக்கிறதையே நீங்க ஏத்துக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை, இது வந்து உங்களுக்கு பழகி போன ஒரு விஷயமாக உத்திராடத்திலே பிறந்தவர்களுக்கு வருவதற்கும் இந்த சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் தான் முக்கியமான ஒரு காரணமாகவே வருது.
ம். ஓ. சார், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த குணம்னா என்ன?
நிச்சயமா இது காலச்சக்கரத்துக்கு 5வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மம், இவர்களுக்கு சூரிய பகவானுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம்.
சரி.
அதுல கிருத்திகை, உத்திரம் போன்ற நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட தனுசு, மகரம் இந்த 2 வீடுகள்ல உத்திராட நட்சத்திரம் இருப்பதனால எதையும் எதிர்கொள்ளும் சவால், துன்பத்தை கண்டு என்னைக்குமே அதை வந்து கஷ்டப்படாத ஒரு ஆட்கள். துன்பம் வந்தா தான் இவங்க வேகமா செயல்பட ஆரம்பிப்பாங்க. அந்த சவால்களை சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கும். சவாலுக்கே சவால் விடக்கூடிய துணிவு இவர்களிடத்துல இருக்கும்.
ம்
அதுதான் இவர்களுடைய ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அங்கேயே மைனஸும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சவால் விட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால எந்த எல்லைக்கும் போறது, கள்ளம் கபடம் இல்லாத உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூழ்ச்சி வலையில சில நேரங்கள்ல சிக்கிக்கிறது. நீங்க தானே வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்க தானே பண்ணித்தரேன்னு சொன்னீங்க, நீங்க தானே செய்வேன் என்று சொன்னீர்கள் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் இவர்களை நிர்பந்தப்படுத்தும் போது அந்த நிர்பந்தத்துக்கு செவி சாய்த்து எந்த எல்லைக்கும் போகக்கூடிய சில துரதிர்ஷ்டமான விஷயங்களும் இவர்களுக்கு வாழ்க்கையில நடக்கும். ஆக இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லீடர்ஷிப்.
ம்.
சூரியனாலே உங்களுக்கு தலைமை பண்பு தானே, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகம் இருக்கும்.
கண்டிப்பா. ம்
தலைமையை அடுத்து செல்லக்கூடிய, அந்த தலைமையை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு குணாதிசயங்களா இவர்களிடத்துல இருக்கும். என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இவங்க எப்படி இருக்கிறாங்களோ, இவங்க எப்படி வழிநடத்தி சொல்றாங்களோ, 9 மணினா 9 மணி, இத்தனை நாள்னா இத்தனை நாள், இந்த விஷயத்தை நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படிதான் செய்யறது.
ம். ஓ.
இதே போல இவங்க கூட இருக்கிறவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
எதிர்பார்ப்பாங்க.
அந்த எதிர்பார்ப்பு என்பது இவர்களுக்கு சில நேரங்கள்ல விரக்தியாகவும் போயிடும். அதுக்காக நிறைய மெனக்கிடுறது, அவங்கள ட்ரெயின் பண்றது, அவங்கள உருவாக்குறது, அவங்க உருவானதுக்கு அப்புறம் இவங்களுக்கு எதிராக திரும்புறது, இப்படிப்பட்ட சில நிகழ்வுகளும் இவர்களுக்கு வாழ்க்கையில தசாபுத்தியின் அடிப்படையில நடக்கும். ஆக இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை பண்பில் தன்னிகரற்றவர்கள், தலைமை பண்பை தனித்துவமாக செய்யக்கூடியவர்கள், தலைமை பண்பை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், தாம் விரும்பியதை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்காதவர்கள், தனக்கு கிடைத்ததையும் இழக்காதவர்கள், இழந்ததை மீட்டு எடுக்கக்கூடியவர்கள், மீட்டு எடுத்தது மட்டுமில்லாமல் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எடுத்து செல்லக்கூடியவர்கள் தான் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம் குரு வீடு சனி வீடுன்னு சொன்னீங்க சார். மகரத்திலே பிறந்திருந்தாலும் கூட குரு வீடு இருக்கிறதுனால குருவோட பிளெஸிங்கும் உங்களுக்கு இருக்குமா?
அதாவது குருவோட வீட்லயும் உத்திராட நட்சத்திரம் இருப்பதனால நீங்க கேக்குறீங்க அப்படிதானே?
ஆமா.
குருவினுடைய இயற்கையான ஒரு ஆதிக்கம் யோகம் என்பது இவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனா இதுல ஒரு நுட்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மகரத்துலதான் போய் குரு பகவான் நீச்சம் என்ற நிலையையும் இந்த அவங்களுக்கு பெறுவார்.
ம் ம். சரி.
இருந்தாலும் கூட இந்த தலைப்பகுதி அப்படின்னு இருக்குல்ல, இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு ஒரு நிலையில கீழே போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட அந்த தலைப்பகுதி அப்படின்னு சொல்றது, அந்த கௌரவங்கிறது அந்த முகத்துல காட்டிக்காதது. உடம்பு ஃபுல்லா வலி பெயினா இருந்தாலும் கூட இவங்க முகத்துல அதை காமிச்சுக்கிறது இல்லை.
ம்.
1008 கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதை வெளியில காமிக்கிறது இல்லை. 1008 இடர்பாடுகள் இருந்தாலும் கூட அடுத்தவன்ட்ட போய் கெஞ்சுறது இல்லை. எப்பயுமே தன்னுடைய தலைப்பகுதியும் தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய ஐஸ்வர்யங்களையும் தன்னை ஒரு முகத்தை வச்சு ஒருத்தர் எடை போடக்கூடாது அப்படிங்கிற சோர்வை காட்டிக்க கூடாது அப்படின்ற விஷயத்தையும், ஏன் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறதே எனக்கு பலவீனம், ஏன் நீங்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வதே எனக்கு அவமானம் அப்படிங்கிற விஷயத்துல அதை சொல்லுவாங்கல்ல, எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாத உத்திராட நட்சத்திரக்காரர்கள்.
ம். ஓ.
அது வந்து இவர்களுடைய ஒரு பெரிய ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். அந்த குரு தான் இவர்களுக்கு அந்த அனுகூலங்களையும் இவர்களுக்கு தருகிறார்.
ம். குருவால ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா சூரியனுடைய நட்பு கிரகம் அதீத சுப கிரகமான குரு இவர்களுக்கு பெரிய நட்பு கிரகமாக வருவதால், இந்த நட்சத்திரத்திற்கு நட்சத்திர நாதனுக்கு குரு நட்பாக வருவதால் இவர்கள் வாழ்க்கையில வந்து குரு நிறைய விஷயங்களை கொடுப்பார், நல்ல வழிகாட்டிகளை கொடுப்பார், நல்ல ஆசான்களை கொடுப்பார், நிறைய குருமார்களை கொடுப்பார்.
ம். ம். சரி.
அப்படியே இல்லைனாலும் கூட நீங்க உத்திராட நட்சத்திரக்காரங்களை பாருங்க, ஒரு இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவாங்க, அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய உபாசனையை விடாமல் செய்வார்கள்.
ம். சரி.
ஒரு பெண் தெய்வம் துர்க்கையை வழிபாடு பண்றாங்க, திருமயச்சூர் லலிதாம்பியை வழிபாடு பண்றாங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்றாங்க, அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு பண்றாங்க, காளிகாம்பாளை வழிபாடு பண்றாங்க அப்படின்னு சொன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினாலும் அந்த தெய்வத்திடம் பேசுவார்கள்.
ம்.
உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அதோடு கனெக்ட் ஆகுறது, அதோடு அதை வந்து யாரு சொன்னாலும் கிடையாது, என்கிட்ட வந்து பேசும், என்கிட்ட சொல்லுது, சில அமானுஷ்யமான விஷயங்கள் எனக்கு தெரியுது, இப்படிதான் நடக்கும்னு நான் யூகிக்கிறேன், இது எப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டா எனக்கு தெய்வம் சொன்னுச்சு அப்படின்ற மாதிரி அந்த இறை ஆற்றலோடு எப்பயுமே ஒருங்கிமித்து போபவர்கள் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ஓ. சரி. ம். ம். ஓ.
அதனால அந்த குலதெய்வம் அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய அருளுமே இவர்களுக்கு சீக்கிரமா கிடைக்கிறதுக்கு அந்த இறைவன் அருள் புரிகிறார்.
ம்.
எப்படி பாருங்களேன், மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் 1வது பாதம் உங்களுக்கு மேஷத்துல இருக்கும், 2 3 பாதங்கள் ரிஷபத்துல இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்துல 1வது பாதங்கள் சிம்மத்துல இருக்கும், 2 3 4 பாதங்கள் கன்னியில இருக்கும். உத்திர நட்சத்திரம் 1வது பாதம் தனுசுல இருக்கும், பாக்கி 2 3 4 பாதங்கள் மகரத்துல இருக்கும்.
மகரத்துல இருக்கும்.
அப்ப இந்த நட்சத்திரம் வந்து நிறைய வீடுகளிலே ஆதிக்கம் கொண்டு இந்த நட்சத்திர நாதன் என்ற சூரிய பகவான் எல்லா வீட்டுக்கும் போகும்போது ஒரு விசேஷங்க.
ம்.
மேஷத்துல இருக்கும்போது சித்திரை பெருவிழா, ரிஷபத்துல ஒரு வைகாசி பெருவிழா. இது மாதிரி சூரிய பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு வெளிச்சம் தானே. சூரியன் வந்தாலே ஒரு வெளிச்சம் தானே. அது மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு தெய்வ பார்வை என்பது, அவர்களுடைய ஒரு அக்கறை என்பது, அவர்களுடைய ஒரு அன்பு என்பது, அவர்களுக்கு குரு கொடுத்த பொக்கிஷம் என்பது இன்னொருத்தருக்கு கிடைக்கும் போதே அது இரையாற்றலாக அவர்களிடத்துல இருந்தே கடந்து போகும்.
இவங்களுக்கு வந்து தலைமை பண்பு இருக்கும், அதே மாதிரி இரையாற்றலோட ஒருமித்து அவங்க வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இவங்களுடைய படிப்பு எதிர்காலம்லாம் எப்படி இருக்கும் சார்?
நிச்சயமா. அதாவது இந்த உத்திராட நட்சத்திரத்திலே கணபதி விநாயக பெருமான் பிறந்ததாக சொல்லப்படுது.
ஓ,
ஆரம்பத்துல விநாயகர் பெருமான் வந்து எல்லா காரியங்களுக்கும் முதன்மையானவர். அவரை கும்பிடலைன்னா நம்ம அடுத்த காரியங்களே தொடங்க போறதில்லை.
நிச்சயம்.
குலதெய்வத்திற்கு முன்னதாகவே விநாயகரை வழிபாடு செய்தா குலதெய்வம் தான் முதல்னு சொல்றோம். ஆனா அந்த குலதெய்வம் கோவிலில் கூட விநாயகரை வழிபாடு செய்வது பிறகுதான் குலதெய்வத்தையே நம்ம கும்பிடுறோம். அப்படி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எதிலும் முதன்மையாக திகழக்கூடிய இவர்களுக்கு அந்த வாழ்க்கையினுடைய சில அமைப்புகள்ல சகோதர வழிகள்ல பிரச்சனைகள் வந்துடுறது. ஏன்னா விநாயகருக்கும் முருகப்பெருமானுக்குமே சில பிரச்சனை வந்ததுல, ஞானப்பழத்தை யாரு சாப்பிட்றதுங்கிற, யார் வச்சுக்கிறதுங்கிறதுல பிரச்சனை வந்ததுல, அது மாதிரி சகோதரர்கள் வழியிலே ஆரம்ப காலகட்டங்களிலே ரொம்ப பாசமா இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க.
ஆமா.
பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்து போவார்கள். ஏன்? விநாயகர் பெருமான் விட்டு கொடுத்து போனார். அதனால உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த மனப்பாங்கு அவர்களுக்கு இயற்கையிலே வந்து விடுகிறது அப்படிங்கிறது ஒரு கொடுப்பனை.
சரி. உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பத்தி நிறைய பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு தலைமை பண்பு இருக்கும், குருவோட ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவங்க தசாபுத்தின்னு எடுத்துக்கும் போது ராகு அங்க வச்சிருக்கீங்க. ராகு வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து டிசைட் பண்ணுவாருங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா நம்ம தசாபுத்தி பலன்களை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். பார்ட் 2 வீடியோல நம்ம வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, பார்ட் 2 வீடியோ வேணும், பார்ட் 3 வீடியோ வேணும், இந்த நட்சத்திரம் வேணும், அந்த நட்சத்திரம் வேணும் கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ச்சியா போஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். நிச்சயமா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்க பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோஸோட ஸ்டேட்டஸ் வந்து உங்களுடைய டைம்லைன்ல உங்களுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். நிச்சயமா இந்த எபிசோட் எங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.